அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்தியாத் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாயத் தீமகே சக்கர பிரச்சோத்தியாத் ஓம் கருடாழ்வார் நமோஸ்ததே ஓம் கருடாழ்வார் நமோஸ்ததே ஓம் கருளாழ்வார் நமோஸ்ததே யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் கும்பத்தில் பக்ரகதி அடைகிறார் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார் நூற்றி நாற்பது நாள் சுமார் அதாவது ஆணி அஞ்சு முதல் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா சனி பகவான் அப்படின் சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஐயோ ஒரு பயம் சனிப்பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் குரு பேச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும்பொழுது என்ன பலனை தரும் இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும் சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்குற ஒரு கணக்கு இருக்குது சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும்பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரம் ஆயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம் ரிவர்ஸ் இல்லை ரிட்ராக்ரேட் அப்படின்னும்போது ரிவர்ஸில் வரும்பொழுது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும் அதாவது ராகு கேது பேச்சு சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க சரி இது இல்லைங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இது காலங்கள் சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது ஐ மூணு பதினஞ்சு இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாள் நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லிடுவோம் இந்த சனி பகவான் வக்ரம் அடையும் தேதி வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் மாதம் சென்றுட்ருக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார் புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒம்பது மணி அளவில் இந்த வக்ரம ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனையும் வாரி வழங்குவார் அப்போ அதுவே ரெட்ராக்ரைடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட் பலன் எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை சரி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பேடுகிறார் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம் இப்போ சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இப்போது சனி ரெட்ராகரால் ஆயிட்டார் வக்ரம் அடைஞ்சிட்டார் என்ன பலனை தருவார் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் அவர் முன்வீட்டு பலனை தருவார் ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனும் ஆனால் அசிரமத்து ஜனியனுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும் சரி இந்த பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம் மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கரன் மிதுனத்தில் கேது பகவான் கன்னியில் சந்திர பகவான் விருச்சகத்தில் சனி பகவான் கும்பத்தில் ராகுபகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் பாங்க ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது இந்த பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கரன் இரண்டாம் இடத்தில் தான் இருக்கிறார் அவர் மாத கிரகங்கள் அதனால் சஞ்சாரம் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார் உங்களை பொறுத்தவரையிலையும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி சீரிஷம் ஒன்று இரண்டு வாதங்கள் உள்ளடக்கியது இந்த ரிஷபராசி சுக்கனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் நளினமானவர்கள் திறமையானவர்கள் அதி புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம் எவ்வளோ பெரிய இடியாப்பச்சுக்களையும் சர்வ சர்வசாதாரணமாக அதை சரிபட்டுருவாங்க அப்படி ஒரு கேப்பபிலிட்டி உள்ள மனிதர்கள் இப்போ இந்த சனி வக்ரம் பெறுவது இந்த நூற்றி நாற்பது நாள் இதுக்கு ந இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று பத்தாம் இடத்தில் ரெட்ராகிரேட் ஆகிறார் வக்ரம் அறிகிற முன்வீட்டு பலனை செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம் அப்போது என்ன அப்படின்னு சொன்னாக்கா இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இப்போது ஒரு தொழில் பண்ணணும் உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு காத்து காத்திருந்து சில கடன் காட்சிகளை எதிர்பார்ப்பீங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்காது எதிர்பார்த்த இடத்துல கடன் கிடைக்காது ஏன்னா பாக்கிய தடை ஏற்படும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதா ஒரு நிலை இருந்தாலும் ஆட்சி பெற்றாலும் அவர் வக்ரம் பெறுவதால் எதிர்ப்பான பலனை தானே தருவார் அப்போது உங்களுக்கு எது எங்கே போனாலும் சரியாக செட் ஆகலையாப்பா ஏ தொழில் பண்ணலான்னு போனால் சரியான இடம் கிடைக்கல லோன் கிடைக்கல இப்போ தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் ஒரு மந்த தன்மை ஏற்படும் சரியாக போலங்க நல்ல ப்ரொடக்ஷன் இருந்துச்சு நல்ல வியாபாரம் இருந்துச்சு இப்போ ஒன்று அப்படியே தேங்கி கிடக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிக்கு ஒம்பது பத்துக்குடையவர் பாக்கியாதிபதி யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஒருவரே அப்போ சனி பகவானை நீங்கள் முழுவதுமாக நம்பினால் இந்த ஸ்லோகம் சொல்லி நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு நன்மைகள் கிடை கிடைக்கும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் கெடுபலன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பெருசாக கெடுபலன் இருக்காது நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஆனால் ரொம்பவும் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் ஒரு மந்தத்தன்மை இருக்கும் சென்ற மாதம் சென்ற காலம் இருந்த மாதிரி இல்லைங்களே ரொம்ப ஒரு ஒரு ஸ்லோ பிற ப்ராசஸ் ஆகிடுச்சி வியாபாரமே வந்து பாதிக்கு பாதி கூட நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஆகிடும் மந்த ப்ரொடக்ஷனும் மந்தம் அதனால் வியாபாரமும் அது சேல்ஸுக்கும் உங்களுக்கு அந்த நிலை ஏற்படும் அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவானை வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக அவர் நல்லது செய்வார் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களுக்கும் ஒரு தலைகள் தாமதங்கள் ஏற்படும் ஏற்கனவே தொழில் நல்லா ப போய்ட்டு இருந்துச்சு இப்போ பார்த்தா திடீர்னு ஒரு பிரேக்கு கொடுத்த மாதிரி ஸ்பீடு பிரேக் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க சரியில்லைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் இருந்தாலும் நீங்கள் வந்து தன்னம்பிக்கை விடாமல் முயற்சி செய்து நீங்கள் எது முய வரும்பொழுது முன்னேறக்கூடிய நிலை நிச்சயமாக கிடைக்கும் சனி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் சனி பார்வை எப்படிங்க அப்படின்னா பனிரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பார் பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம் அப்போது வேலை வேலைக்கு ஒண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க ஒரு டென்ஷன் இருக்கும் ஒரு பரபரப்பு இருக்கும் சனி பகவான் பனிரெண்டை பொழுது செலவினங்களை ஏற்படுத்தும் அது சுப செலவாக இருக்கலாம் அசுப செலவாக கூட இருக்கலாம் செலவினங்களை ஏற்படுத்தும் உங்களுக்கே வந்து உடம்பு முடியாமல் கூட போகலாம் மருத்துவ செலவு வைக்கலாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் அடுத்தது ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறார் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் உங்கள் சுகம் அடிபடுது ஏற்கனவே டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்கன்னு சொன்னோம் தூக்கம் இருக்காது வேலை வேலைக்கு சாப்பிட முடியாதுன்னு சொன்னோம் அப்போது அதில் தேக ஆரோக்கியம் அடிபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது இல்லையா தாய்க்கும் உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் வண்டி வாகனங்கள் அப்பப்போ வந்து செலவு வச்சுக்கிட்டே இருக்கும் இப்போதான் பார்த்தா இது பண்ண சர்வீஸ் பண்ண மறுபடியும் இந்த செலவு வைக்கிது அப்படின்ற அளவுக்கு இருக்கும் அது டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும் அப்போ செலவு இந்த நாலாமிடம் சுகம் இல்லை படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஆர்டர் பண்ணணும் அந்த ரிஷப் பிறந்தவங்களுக்கு ஏன்னா சனி வக்ரம் அடைஞ்சதால் கொஞ்சம் படிப்பு கூட பார்த்திங்கன்னா ஒரு மந்தத்தன்மை ஏற்படும் உடம்பு அதாவது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு இருக்கும் இல்லை கடை கண்ணி வச்சுருப்பீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இது மாதிரி இருக்கும் வழக்கமாக இல்லாமல் திடீர்னு பார்த்தா ஒரு செலவு செலவுகள் ஓடையாரும் ஷட்டர் போயிடுச்சிங்க இதை மாற்றி கொடுப்பாங்க ஃப்ளோர் போயிடுச்சு இதை மாற்றி கொடுங்க இல்லை இது போல் ஏதாவது செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு சூழல் நாலாம் இடம் சுகம் இல்லை தூக்கம் பன்னெண்டாம் இடம் சனி பார்வை தூக்கம் இல்லை அடுத்தது உங்களுக்கு ஏழாம் இடத்து சனி பார்க்குறார் ஏழாம் இடத்து சனி பார்க்கு பார்க்கறதால என்னென்னா க கணவன் மனைவியிடையே கூட கருத்து மோதல்கள் கருத்து வேறுபாடு வரும் நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு வரும் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அது நிலவை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது இது சனியினுடைய நிலைப்பாட்டை நம்ம பார்த்தோம் அடுத்தது குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் குரு உங்களுக்கு ராசியில் இருக்கார் உங்களை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு குரு நல்லவர் அல்ல ஆனால் பார்வை சுப பலனை தரும் ராசியில் இருந்தால் கு ஜென்மத்தில் குருங்க கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான் இருந்தாலும் சில நல்லதும் நடக்கும் பார்வையால் அப்படின்னும்போது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குது இந்த மருத்துவத்தின் உதவியோடு நாங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அத்தனி வருஷமாக அப்படின்னா இப்போ இந்த காலகட்டம் சக்ஸஸ் ஆகும் குழந்த பாக்கிங் கிடைக்கும் சீட்டாட்டம் ஆட்டம் லாட்ரி ஸ்பெக்குலேஷன் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும் நல்லா வெளி வெளிநாட்டு கல்வி நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு அதை ஏற்படுத்தி தருவீர்கள் அவங்களும் ரொம்ப நல்லா அதை படிச்சுக்கிட்டு நல்லா படிப்பாங்க ஏழாம் வீட்டை குரு பார்க்குறது திருமணத்திற்கான ஒரு அமைப்பு இருக்கும் குழந்தை குழந்த பாக்கி அதாவது திருமணம் அப்படின்னா ஆண் பெண் இருபாளருக்கும் இதனால் வரைக்கும் திருமணம் கைகூடி வரலா இப்போ திருமணத்துக்கான ஒரு அமைப்பு வீட்டில் சுப செலவுகள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் அதே குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக நீங்கள் அந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை இப்போ எடுத்து பாருங்க வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் தாராளமாக கிளம்புங்க பாசிட்டிவ் எனர்ஜி நல்லதே நடக்கும் இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கோயில் கோயிலாக போயிட்டு வருவீங்க தான தர்மங்கள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது ராகு பகவானை எடுத்துட்டால் உங்களுக்கு பதினொன்றில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்துல இருந்தால் அளப்பரிய பலனை எதிர்பார்க்கலாம் பகவான் அதுவும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக அதுவும் அந்நிய அதாவது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அற்புதமாக ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நீங்கள் ஐநூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஐநூறுரூபா கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு ஒரு பெரிய பூஸ்டிங் ஒரு இரநூறு சதவிகித பலனை அவர் தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் நல்ல சம்பாத்தியம் அப்போ சம்பாத்தியம் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் சுப செலவுகள் செய்யக்கூடிய காலம் தானே மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ரம் என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் எடுக்கிற காரியம் கொஞ்சம் தாமதமாகும் வியாபாரம் மந்தத்தன்மை ஏற்படும் கூட கொஞ்சம் சட்டு தொழில் முடியாது இது உத்தியோகத்தில் பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரி சக ஊழியர்கள் அப்படின்னுடைய டார்ச்சர்கள் இருக்கும் வேலை பலு இருக்கும் இதுதானே ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ராகு பகவான் குரு பகவான் நல்லதே செய்ய போகிறார் ஆனால் இந்த நேரத்தில் அவங்களும் சனி வக்ரம் பெறும்பொழுது மற்ற கிரகங்களுடைய நிலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா மற்றபடி குறை ஒன்றும் இல்லை M-